பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா.
பாடி வரும் குயிலே நீ வா.
சோலை மலை ஓரோ சோலை கோயில் பாடும், பாட்டாளே நான் போட்ட பூவாரமே படிப்பேனே,
படிப்பேனே நம் காதல் தேவாரமே.
உன் பேரை நான் சொல்ல தேனூருமே.
என் ஜீவன் உன்னோடு இளைப்பாறுமே.
பாடி அழைத்த உயிரே நீ வா மயிலே, தேடி தவிக்கும் மனமே நீ வா மயிலே.
தேடி தவிக்கும்
காதல் என்னும் ராகம் தாளம் கூடும் இடமே,
சோலை மலை ஓரம்
சோலை குயில் பாடும்
பாட்டு சத்தம்
கேட்கலையோ.
பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா.
சோலை மலை ஓரோ சோலை குயில் பாடும்,
நான் பாடும் பாட்டென்றும் நீதானம்மா.
நீ இன்றி வாழ்வேன் நான் தானையா. வாழ்வென்றால் வாழ்ந்தாள் உன்னோடுதான், வா எந்தன் கண்ணா நீ என்னோடுதான்.
ஜீவன் இருக்கும் வரைக்கும் உனையே நினைக்கும்.
சேர துடிக்கும் இதயம் உனையே அழைக்கும்.
கூடி வரும் காலம் நேரம் என்றே பிறக்கும்.
சோலை மழை ஓரம் சோலை குயில் பாடும் பாட்டு சத்தம்
கேட்கலையா
பாடி வரும் குயிலே நீ வா வா.
தேடி வரும் மயிலே நீ வா வா.
சோலை மழை ஓரோ சோலை குயில் பாடும். மாமா எது கலாச்சிங்க?
என்னடா நம்ம இடத்துக்கு தேவலகவாசி நாரத மகாமுனிவர் வந்திருக்க.
ஆத்தாடி வந்திருக்காரா?
ஆமா,
அவரை வச்சாங்க.
நாராயண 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 மங்களம் உண்டாகட்டும்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
வலிக்கு விழலாமா? நீங்க பொம்பளைங்க ஆசைப்பட்டு எங்க வலிக்கு விழலாமா? வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பொண்ணுருத்தி வேணாமா, அச்சமான யானை கிடையாதா, காத்தோடு காத்துக்கு போயாச்சா.
அச்சமானம் நான மறந்தாச்சா.
மாப்பிள
இவளெல்லாம் குடும்பத்துல வச்சா விளங்குமாய்யா? சாமியார கூட விட மாட்டேங்கிறியாடி சண்டாளி.
மாமா குட்டி நாரதர் பெரிய பெரிய நாரதர் பிறப்பாரு.
ஆமா இல்ல நான் ஏன் இப்படி அடங்காம தெரியல?
குட்டி நாரதர் இருப்பாரு சாமி, உங்களை கட்டி சூப்பரா இருக்காரு. என்ன குட்டி முத்து சிற்பிமா இருக்காரு, முத்து சிற்பி தம்பிமா இருக்காரு.
நிஜமா? ஆமா, அதுவும் குட்டியாத்தே இருக்கு, அதை தெரிஞ்சுக்க.
ஏய் என்ன சொல்றீங்க?
ஏன்ட்ட கேட்டு எப்படி இருக்க முடியும்?
வாங்க சாமி.
ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பு கொன்றாமல் என்னை ஆடி பாடி வரவேற்று நீங்கள்
நீங்க அம்மா அம்மா சொல்ல இல்ல பொண்டாட்டியா புரைக்கிற சாமி, அட சாமி அட சாமி சாமி சொல்ல இல்ல புருஷனான வெள்ளைக்கு தான் சாமி, அட சாமி. நீங்க எதிர எதிர நடக்கையில, நீங்க எதிர எதிர நடக்கையில எழுமலைதான் தரிசனம் தான் சாமி. வாங்க சாமி,
வாங்கோண்ணா வாங்கோண்ணா.
வாங்கோ வாங்கோ. அட வாய் சாமிக்கு இது புடுக்கல. ஊன் சொல்றியா? என்ன சொல்லணுங்க? ஏங்க ஊ சொல்றீங்களா சாமி?
அந்த பப்பனை கூப்பிடுங்க.
ஊ சொல்றீங்களா சாமி? ஊ சொல்றீங்களா சாமி? ஊ சொல் ஊ சொல்ற.
ஏண்டி ஏன் பொழப்புல கைய வைக்கிற?
யா சி
ஏன் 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 பொழப்புல கைய வைக்கிற? முகரை இதா பாரு.
என்ன பொழப்புன்ற இதை போய்
சார்.
விவசாயமே அந்த ஆளுக்கு அதான்டா.
ஏய் அட பாவி.
விவசாயமே அதானா மச்சான்? விவசாயமே அதானா?
விவசாயமே தான்டா.
ஆனா உன்னைய மாதிரி ஒரு ஆம்பளைய பார்த்ததே இல்லையா?
ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பு கொன்றாமல் என்னை ஆடி பாடி வரவேற்று நீங்கள் நீண்ட நெடிய காலம் வாழ வேண்டும்.
சரிங்க சார்.
இருந்தாலும் பெண்மணிக்காக அந்த இடத்துல
எப்படி
தானே நானே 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 தானே நானே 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 அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே,
ஆடி வெள்ளக்கார வேளாயி நீ கொள்ளக்காரியானாயே.
நீ கொள்ளக்காரியானாயே. எதை வச்சு ஏ நெஞ்ச நீ தொலைச்சு உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்டு உன் விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி பாயுதே. உந்தன் மொழி என்ன சாட்டையோ என்ன சலாம் போட வைக்குதே.
அடி வெள்ளக்கார
வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே.
நீ கொள்ளக்காரியானாயே. வெள்ளத்தில் அடிச்சு இழுப்பது போல் என் உள்ளத்தில் அடிச்சு போராயே. பள்ளத்தில் விழுந்த எல் உயிர நிஜவன தூக்கி போராயே. வெள்ளமனோ உள்ள வண்டி முத்தியடி காதல் செடி பறந்தேன் பறந்தேன் பறந்தேனே. எல்லை கோடு இல்லையடி. அறிந்தேன் அறிந்தேன் அறிந்தேனே. உலகை முழுதாய் அறிந்தேனடி. அடி வெள்ளக்கார
வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே.
நீ கொள்ளக்காரியானாயே. எதை வச்சு ஏன் நெஞ்ச நீ தொலைச்ச?
உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட
புட்ட உன் விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி
அது ஊடுருவி பாயுதோ,
உந்தன் மொழி என்ன சாட்டையோ சலமோடு
என்னை சத்தம் வைக்குதோ.
அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரி ஆனாயே.
நீ கொள்ளக்காரியானாயே.
சாமியை பாரு,
அடுத்த காவல் யார் இருக்காங்க?
என் தங்கச்சி.
அழைத்து வாருங்கள் உடனடியாக.
தங்கச்சி
தங்கை அழைத்து வரல, முக்கியமான முடிச்சது.
தங்கச்சி,
என்னது முக்கியமான வேலை இருக்கு, கூட்டிட்டு போறாரு.
ரெண்டு போய் என்ன பண்ண போறியா?
ரெண்டு பேரும் என்ன முயற்சி பண்ணுவோம்.
ரெண்டு
எப்படி இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
ஏன் எப்படி பண்ணாதான் என்ன?
மாப்பிள்ள ரெண்டு. ஏய்.
எப்படி இருக்கும்?
அட எப்படி பண்ணாலும்.